Welcome to Shehzaad view. அப்பா விஜய் மற்றும் மகன் விஜய் இருவரும் கோட் படத்துல பைக் ஓட்டும் அந்த வெறித்தனமான ஸ்டண்ட் காட்சியின் ஷார்ட்ஸ் வீடியோவை விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிடப் போவதாக அர்ச்சனா கல்பாத்தி தற்போது அறிவிச்சிருக்காங்க. நடிகர் விஜயின் 50வது பிறந்த நாள் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்ட உயிரிழந்த நிலையில களையிலிருந்து காணப்படுதுங்க. விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு நாளை கோட் படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதுவும் மெலடி பாடல் என்பதால் தளபதி ரசிகர்கள் உற்சாகம் அடையலைங்க. வெறித்தனமாக விஜய் தரிசனம் கிடைத்தால் மட்டுமே தளபதி ரசிகர்கள் ஹாப்பி ஆவாங்க அப்படின்னு அறிஞ்சு கொண்ட அர்ச்சனா கல்பாத்தி சார்பாக நள்ளிரவு 12:01க்கு கோட் படத்தின் ஷார்ட்ஸ் வீடியோ வெளியாகும் என்கிற அறிவிப்பை தற்போது கொடுத்திருக்காங்க. இனிமேல் தான் ஆட்டம் ஸ்டார்ட் என விஜய் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல விஜய் ஹேஷ்டேக்குகளை வேற லெவல்ல வைரலாக்கிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்த நிலையில் அவர்கள் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நபர்களை மருத்துவமனையில் போய் சந்தித்து வந்தார். நடிகர் விஜய்க்கு 50 வயது ஆக உள்ள நிலையில் தளபதி 69 படம் வரை அவர் நடிப்பார் என செவன் கிரீன் ஸ்டுடியோ தற்போது அட்டகாசமான அனிமேஷன் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்குங்க. அதில் முதல் படத்திலிருந்து விஜய் எப்படியெல்லாம் போராடி 69 படங்கள் வரை வரார் அப்படிங்கிறதும், 69வது படத்துக்கு பிறகு மீண்டும் கீழே விழுந்து முதல் அடியாக அரியணையை நோக்கி நகர்றார் அப்படிங்கிறதையும் குறிப்பிடும் வகையில அந்த வீடியோ உருவாகி இருக்கு. விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு நாளை மாலை 6 மணிக்கு கோட் படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகுது. யுவன் சங்கர் ராஜாவின் சகோதரி மறைந்த பின்னணி பாடகியுமான பவதாரியின் குரலை டெக்னாலஜி மூலம் உயிர்ப்பிக்க செய்து அந்த பாடலை யுவன் சங்கர் ராஜா உருவாக்கியிருக்காரு. நடிகர் விஜயும் அந்த பாடலை உடன் இணைந்து பாடியிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.